வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம பெரிய நீட் நீட்டாக இருக்க பொட்டேட்டோவை எடுத்துக்கோங்க. இந்த பொட்டேட்டோவை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தோல் சீவி நார்மல் வாட்டரில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது நார்மல் வாட்டரில் ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு டிப் இருக்கு இல்லையா, மொனை, அது ரெண்டுத்தையும் நல்லா கட் பண்ணிக்கோங்க. அதை நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்புறமா இந்த நீட்டு வாட்டத்தில் வச்சு நல்லா கொஞ்சம் திக்காக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இந்த திக்காக தான் பண்ணணும். நீங்கள் தின்னாக பண்ணிங்கன்னா, மெல்லிஸாக பண்ணிங்கன்னா சிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும், FrenchFries வராது. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதோட சைடை வந்துட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதை நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாது. பொட்டேட்டோ வெஜ்ஜஸ்க்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சைடை கட் பண்ணி இதை இதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ ரெண்டாவதாக கட் பண்ணுறோம் இல்லையா, இந்த நீட்டாக வருதுல, இதை தான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு யூஸ் பண்ண போகிறோம். இதே மாதிரி இங்கே இருக்க உருளைக்கிழங்கு மொத்தத்தையும் நாங்கள் கட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு, அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கட் பண்ண அப்புறமும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த நார்மல் வாட்டரில் போடுங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபிஃப்டீன் மினிட்ஸ், கட் பண்ண அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், இந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு பாத்திரத்தை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வெது வெதுப்பாக அதை கொதிக்க வைங்க. ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. ரொம்ப கொதிச்சா நல்லாயிருக்கு. உருளைக்கிழங்கை போட்டிங்கன்னா ரொம்ப வெந்துடும், அப்புறம் FrenchFries நல்லா வராது. வெது வெதுப்பாக ஆன அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதில் போட்டுருங்க. அதில் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் அப்படியே விடுங்க. ஏன்னா இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னா, வெளியே க்ரன்ச்சியாகவும் உள்ளார ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் இப்பயே உருளைக்கிழங்கு வெந்திருக்கும். அதுக்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் போடுங்க. கொதிக்கிற தண்ணியில் போட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு ரொம்ப வெந்துடும், FrenchFries நல்லா வராது, உருளைக்கிழங்கு குழஞ்சி போயிடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கிச்சன் கிளாத்தில் நல்லா வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்படி வைப் பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி வைப் பண்ணும்போது ரொம்ப ரஃப் ஹேண்டில் பண்ணிங்கன்னா உருளைக்கிழங்கு உடஞ்சிரும். பார்த்து வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அடுப்பில் வச்சுருக்கிற மிதமான எண்ணெயில் வந்துட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இங்கே நம்ம டபுள் ஃப்ரை மெத்தட் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் வந்து ரொம்ப மிதமான சூட்டில் இருந்தால் போதும். மூணுலேருந்து நாலு நிமிஷம் மட்டும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் ஜிப்லாக் கவரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஃப்ரீசரில் வச்சு கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்போ உங்கள் பசங்க கேட்குறாங்களோ அப்போ நீங்கள் செகண்ட் ஃப்ரை பண்ணி தரலாம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஃபஸ்ட் ஃப்ரை பண்ணிவிட்டு உடனோட செகண்ட் ஃப்ரையும் பண்ணி காட்ட போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட் ஃப்ரை பண்ணி எப்படி எடுத்துட்டாங்க. இப்போ செகண்ட் ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பை நல்லா ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிற எண்ணெயில் திருப்பி உருளைக்கிழங்கு போட்டு கை விடாமல் நீங்கள் திருப்பி திருப்பி போடணும். திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா பொரிச்சு எடுக்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் பாயில் பண்ணும்போது உங்களுக்கு கலர் வந்துட்டு அதே மாதிரியே இருந்து, பட் செகண்ட் டைம் பாயில் பண்ணும்போது கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். அதுக்கு தான் சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ் கொதிக்கிற எண்ணெயில் திருப்பி திருப்பி நீங்கள் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக உப்பும் மிளகுத்தூளை வச்சு சர்வ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள். Thank you friends.